Hi everybody, ஆபத்தை உணராத கட்டடத்தின் உச்சியில் நின்று கொண்டு தலைவரை தரிசிக்கும் வைரல் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியாகி மாபெரும் வெற்றியை தொடர்ந்து ஜெயிலர் டூ இப்போ ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. சென்னையில ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிஞ்சிடுச்சு, உங்களுக்கே தெரியும். இப்போ அதிரடியா கேரளாவில் இருக்கிற அட்டப்பாடியில செகண்ட் ஷெட்யூல் போய்கிட்டு இருக்கு. இங்க இருபது நாள் ஷூட்டிங் அப்படின்னு தலைவர் சொல்லிட்டு போயிருந்தாரு. இந்த நிலையில அட்டப்பாடியில தலைவரின் சொந்தங்கள் மட்டும் இல்ல, கேரள மக்கள் ஒன்று கூடிய கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தலைவரை தரிசிக்க அங்க ஒவ்வொரு நாளும் திருவிழா கோலம் பூண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நான் நிறைய பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு இருக்க இருக்க கூட்டம் குறையவில்லை, கூடிக்கிட்டு தான் இருக்கு. கட்டுக்கடங்காத கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். தலைவர் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து சாலை ஓரமா வந்துகிட்டு இருக்கும் போதும் சரி, அங்க தலைவர் ஹோட்டல் ரீச் ஆகுற வரைக்கும் சரி, எல்லா இடங்கள்லயும் மக்கள் கூட்டம் கட்டுக்கடங்காம அலை மோதுதுங்க. இப்போ தலைவர் ஹோட்டல்ல என்ட்ராவுக்குள்ள எவ்வளவு கூட்டம் பாருங்களா, கட்டுக்கடங்கல. அதுவும் இல்லாம அந்த கட்டடத்தின் மேல ஏறி நின்று தலைவரை தரிசிக்கும் அந்த வீடியோ ரொம்ப ஆபத்தா இருக்கு. ஆபத்தை உணராத கேரள மக்கள் கண்டிப்பா இந்த வீடியோவை பாருங்க. பாத்தீங்களா நண்பர்களே, கட்டடத்தின் உச்சியில நின்றுகிட்டு தலைவரை தரிசிக்கும் அந்த காட்சியை நீங்க பார்த்துருப்பீங்க. இது மட்டும் இல்லைங்க, தலைவர் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து ரோடு வரைக்கும் சாலை ஓரமா நின்றுகிட்டு தலைவரை வரவேற்கும் அந்த அற்புத வீடியோக்கள்லாம் வைரல் ஆயிட்டு இருக்கு. நீங்க இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்ல தலைவரை எப்படி அவங்க வரவேற்கிறாங்க, என்ன ஒரு ஆரவாரம், எப்படி ஒரு திருவிழா கோலம் பூண்டு இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்.
எங்கள் தெய்வமே, எங்கள் தெய்வமே, தலைவா, எங்கள் தெய்வமே, எங்கள் தெய்வமே. கொடுங்க, கையெடுங்க, எடுங்க, எடுக்க விடுங்க, கையெடுங்க.
எடுத்தீங்களா?
எங்க எடுக்க விடுவீங்க? எடுக்க விட மாட்டீங்க.
இன்ன வரைக்கும் எடுத்துட்டு தான் இருக்கிறீங்க.
எங்க எடுக்க எடுக்கலீங்க? தலைவா, தலைவா.
பார்த்தீங்களா நண்பர்களே, இது ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படி அதகலம் பண்ணுறாங்க பாருங்க. தலைவரின் சொந்தங்கள் தலைவரை பார்ப்பதற்கு அப்படி ஒரு அற்புதம் அதிசயம் நடந்துட்டு இருக்கு கேரளாவில். அதுக்கப்புறம் ரோட்டோரமாக தலைவரை வரவேற்று அப்படியும் அவர் சலிக்கவே இல்லை, எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. தெய்வ தரிசனம் எல்லா கேரள மக்களும் கண்டு மகிழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னா திருவிழா தான் கேரளாவில் அப்படின்னு சொல்லலாம். இதோ அந்த வீடியோ பாருங்க. ரோட்டோரமாக கால் கடுக்க நின்றவர்களையும் ஏமாற்றாமல் தலைவர் தரிசனம் கொடுக்கிறார். அந்த வீடியோ பாருங்க.
தலைவா, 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 தெய்வமே, தலைவா, தலைவா, தெய்வமே, தலைவா, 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 தெய்வமே, தலைவா, தலைவா.
பார்த்தீங்களா நண்பர்களே, தலைவர் மேலே கேரளா மக்கள் எவ்வளோ வெறித்தனமான அன்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த வீடியோ மூலம் நீங்கள் பார்த்துருக்கலாம். எப்போதுமே தலைவர் மேலே எல்லாருக்கும் வெறித்தனமான அன்பு இருக்குங்க. நீங்கள் தலைவரை எப்படி நேசிக்கிறீங்க அப்படின்றத, அவர் மேலே எந்த அளவுக்கு அன்பு வச்சுக்கிறீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா அவங்க அந்த செயலில் காட்டியிருக்காங்க கேரளா மக்கள். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.